ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு வருஷம் வருஷம் பங்குனி மாதம் முருகருக்காக காவடி எடுப்போம். மேக்ஸிமம் பங்குனி மாதம் இல்லைனா வந்து சித்திரக்கணிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே காவடி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் முருகருக்கு. எங்கள் ஊரில் பங்குனி உத்தரத்தன்னைக்கு வந்துட்டு செலுத்துகிற மாதிரி தான் எப்போவுமே போவோம். உத்தரத்தன்னைக்கு இல்லைன்னா உத்தரத்துக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி. இந்த வருஷம் பங்குனி உத்தரத்தன்னைக்கே செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ தீர்த்தத்துக்கு போகிறதுக்காக விநாயகர் கோயிலில் தான் வந்து கலசமெல்லாம் வச்சுட்டு அன்னைக்கு வந்துட்டு இந்த தப்பட்டை அடிக்கிறது இது எல்லாமே நைட்டு வந்து நடக்கும். சாமி ஆடுறது இது எல்லாமே நைட் இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு கலசத்தை வந்து கோவிலே வச்சுட்டு வந்துடுவோம். விடிய காலையில் மூணு மணிக்கு போல் தீர்த்தத்துக்கு வந்து கிளம்பிடுவோம். பஸ்ஸில் தான் வந்து போவோம். காலையில் மூணு மணிக்கு கிளம்பி எல்லாருமே கொடுமுடி போயிட்டோம் அப்படின்னா போகிற வழியில் சாப்பாடு இங்கேருந்தே கொண்டு போயிடுவோம். இடையில சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தீர்த்தம் முத்தரிச்சிட்டு வரணும். நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் சாமி ஆட்டம் இதெல்லாமே இருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு ஒரு ஒம்பது மணி போல் கலசம் கொண்டு வந்து விநாயகர் கோவில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் தப்பாட்டம் சாமியாட்டம்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் லாரியில் கிளம்பி அப்படியே வந்து கொடுமுடி போவோம். அங்கே போய் மண்டபம் பிடிச்சிருப்போம். இப்போல்லாம் அப்படி கிடையாது.